Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கவுன்சிலிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பாஸ்டர் வந்திருக்காங்க. நீங்க இது வரைக்கும் வந்து நீங்க கவுன்சிலிங் வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா தனியா பிளேலிஸ்ட் இருக்கு. அதுலயும் அநேக கேள்விகளுக்கான பதில்களை நாங்க அதுல போட்டிருக்கோம். நீங்க பார்க்கல அப்படின்னா அதுல இருக்க ஒவ்வொரு ஒரு வீடியோவும் நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாருங்க. நிச்சயமா ஆவியானவர் வந்து உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். இன்னைக்கு வந்து ஒரு நிறைய பேர் வந்து ஃபோன் மூலியமா கேட்டதான ஒரு கேள்விதான். ஏன்னா நிறைய ரகசிய கிறிஸ்தவங்க எல்லாம் இருக்கீங்க. நிறைய பேர் அதுல நான் இப்ப தனியா இருக்கேன், நான் மட்டும்தான் ஒரு கிறிஸ்தவங்க, எனக்கு உதவி செய்யல யாருமே இல்ல, எனக்கு அந்த ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு, எப்படி என்ன எனக்கு யார் உதவி செய்வா, எனக்கிட்ட சப்போர்ட்டுக்கெல்லாம் ஆள் இருக்கா, நான் இயேசுவை ஏத்துக்கிட்டேன், ஆனா எனக்கு அடுத்த கட்டத்துக்கோ இல்ல ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலுமே எனக்கு ஒரு பயம் இருக்கு, யார் சப்போர்ட்டுக்குன்னு எனக்குன்னு இப்ப யார் வருவா, ஏதோ ஒரு பிரச்சனைனா நல்லதோ ஒரு கெட்டதோ ஏதோ ஒண்ணா யார் எனக்குன்னு வருவா, இல்ல என்ன பண்ணும், அந்த மாதிரி வந்து நிறைய ஒரு ஒரு பயம் கலந்த ஒரு சந்தேகங்கள் கேள்விகள் வந்து நிறைய நிறைஞ்சு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கேட்காம இருந்திருக்காங்க, நிறைய பேர் வாய் திறந்து நிறைய பேர் கேட்கறாங்க.
ம். ம். யாரு உனக்கு, எனக்கு யாரு உதவி செய்வா? கேட்டேன்.
சோ அந்த அந்த கேள்விக்கான பதிலுக்கு எப்படி ஒரு ஆலோசனை வந்து அந்த மாதிரி பயந்து ஒருத்தவங்களுக்கு எப்படி ஆலோசனை வந்து பாஸ்டர் இன்னைக்கு கொடுப்பாங்க அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம்.
இந்த கேள்வி ரொம்ப சந்தோஷமான கேள்வி. நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்கேன்.
ஏகப்பட்ட பேர் என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, அழுதுகிட்டே கேட்பாங்க, கண்ணீர் விட்டுட்டே கேட்பாங்க, இந்த பெருமூச்சோடையே கேட்பாங்க, எனக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை அப்படின்ட்டு.
பெருமூச்சு.
உண்மையிலே இந்த பூமியில இருக்கிறதான நாட்கள்ல சில பாடுகள் நெருக்கங்கள் இருக்கிறது உண்மைதான்.
உண்மைதான்.
அதுல உண்மையிலே அந்த இடுக்கமான வாசல் வழியாக தான் நம்ம போனால் மட்டும்தான் பரலோகம் போக முடியும். விசாலமான வாசல் வழியாக போகிறவங்க தான் நரகத்துக்கு போகிறவங்க. இந்த பூமியில நமக்கு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதமும் உண்டு, பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதமும் உண்டு. ஆனால் ஒரு சில பாதை வழியாக நம்ம போகணும். எந்த பாதைனா, நமக்கு பூமியில யாருமே உதவியற்ற நிலைமையில சில நாட்கள்ல அநேக நாட்கள் வரும். யாருமே உதவியற்றதான சூழ்நிலையில வெறுமையாய் அப்படி தனிமையாய் அப்படிங்கிற, ஏன்னா அப்படி வரும்போது மட்டும்தான் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்யக்கு வர முடியும்.
தனிமையாய்.
நீங்கள் வந்து உங்கள் சொந்த பந்தமோ ஜாதிகளோ உங்களுக்கு பழகினவர்களோ உங்களை பணமோ பொருளோ உங்கள் ஆசையோ உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டாக இருந்துன்னு வைங்களேன், நீங்கள் எப்போதுமே அதையே தான் பார்த்துட்டு இருப்பீங்க.
மனிதர்கள், உறவினர்கள்.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்குன்னு வைங்களேன், சின்ன சின்ன தேவைக்கு என்ன செய்வீங்க? டக்குன்னு போய் ஒரு ஒரு பணத்தை எடுத்து உடனே செலவு பண்ணுவீங்க. இயேசுங்கிற ஒரு நபர் அந்த இடத்துல இருப்பாரா அப்படின்னு கேட்டால் இருக்கவே இருக்க மாட்டார். ஆனால் நீங்க உண்மையிலே காசே இல்லை, எனக்கு தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
உடனே முழங்கால் படிப்போம்.
கண்டிப்பா முழங்கா படிடுவீங்க. ஏசப்பா, அதனா ஊழியக்காரங்க ஃபோன் பண்ணி எனக்கு இந்த தேவை இருக்கு பாஸ்டர், எனக்கு ஜெபம் பண்ணுங்க.
ஜெபம் பண்ணுங்க.
இது இந்த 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 இடத்துக்கு வரும்போது தான் இயேசுங்கிற ஒரு தெய்வம், இயேசுங்கிற நண்பர், இயேசுங்கிற தகப்பன், இயேசுங்கிற மணவாளன் நமக்கு இருக்கிறார் என்பது ஞாபகத்துக்கு வரும். ஸோ ஒரு கஷ்டமான நெருக்கமான கண்ணீரின் பாதையில நெருக்கப்படும் போது இந்த உதவிக்கு இயேசு வருவார். இந்த பூமியில மனிதர்களை பார்க்கிலும் இயேசு தான் உதவி செய்யறதுக்கு சரியான நபர்.
வர
நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்த மனிதர்கிட்ட நான் போனேன், இப்படி இவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, நான் இந்த சூழ்நிலையில போனேன், என்னை அப்படி நம்பினேன், இவங்களை நம்பியே இருந்தேன், எப்படியாவது இவங்க எப்படியாவது எனக்கு உதவி செய்வாங்க, என்னை ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் இப்படி நம்பிக்கை. மனிதர்கள் வந்து அந்த நம்பிக்கைக்கு பாத்திரான ஆளா இருக்காங்களான்னா இல்லவே இல்லை, இருப்பாங்களான்னு தெரியாது.
கடைசி வரைக்கும் நம்ம இருப்பாங்க.
ஆனா கடைசி வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கையின் பாத்திரமா ஒரு ஆள் இருப்பார்னா அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் தான் இயேசு கிறிஸ்து. வேற தயவு செய்து நான் இன்றைக்கும் நான் சொல்வேன், என்னுடைய மனைவியாக இருக்கலாம், என் பிள்ளைகளாக இருக்கலாம், என் மருமகளாக இருக்கலாம், என் பேரனாக இருக்கலாம், யாராக இருந்தால் தான் அவங்க தான் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படின்னு நான் நினச்சேன்னா நிச்சயமாக தோற்று போயிடுவேன். என்னைக்காவது ஒரு நாள் அழுகிறதான சந்தர்ப்பம் வரும், அழுதுருவேன்.
தனிமையில ஒரு
ஆனால் ஆமாம், ஆனால் இயேசு கிறிஸ்து தான் எனக்கு நம்பிக்கை என்ற நம்பிக்கையோடு நான் இருந்தேன்னு வைங்க, என்னாலும் அந்த சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு நான் போயிட்டு இருக்கேன். புரியுதா? அதுதான் உண்மை. அதனால இயேசு கிறிஸ்துங்கிற நபர் மட்டும்தான் நமக்கு உதவி செய்வதற்கு, திக்கற்றவர்களுக்கு, சிறுமைப்பட்டவர்களுக்கு, உபத்திரவப்பட்டவர்களுக்கு வேதம் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
விதவைகளுக்கு,
இவர் தனிமையானவர்களுக்கு, கடன்பட்டவர்களுக்கு, நெருக்கப்பட்டவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறதுக்கு ஒரு நபர் இருக்கார், அவர் தான் இயேசு கிறிஸ்து.
கடன் பட்டவர்களுக்கு, நெருக்கப்பட்டவர்கள்,
அப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு எதுக்காக பயம் வருது எல்லாத்துக்கும் அப்படின்னா, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதனால தான் உங்களுக்கு பயம் வருது. அதான் பயம் வருது. உண்மையிலேயே உங்களுக்கு பின்னால ஒரு தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. அதை நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. நீங்க வந்து அதாவது வந்து இமேஜின் பண்ணுங்க.
இமேஜின் பண்ணிக்கோங்க. ஆனா இது உண்மைதான்.
உங்க உண்மை, உங்களுக்கு பின்னாலேயே ஒரு எஸ்கார்டு. இப்போ இந்த தலைவர்கள்லாம் அந்த என்ன பின்னாலேயே போலீஸ் பாதுகாப்போடு வருவாங்க இல்லையா, பாடி கார்டில் வருவாங்கல்ல, அதே மாதிரி உங்களுக்கு பின்னால் ஒரு தேவ தூதர் இருக்காங்க, கண்டிப்பாக இருக்காங்க.
பாடி கார்டு பெருசு பெருசா இருப்பாங்க.
ஏன்னா மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இந்த சிறியரில்னா சின்ன பிள்ளைன்னு இல்லை, சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு சிறுமைப்பட்டவங்க, கஷ்டப்பட்டவங்க, உதவியற்றவங்க, அவங்க தான் சிறியவர்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 91 சொல்றதுக்கு கலியிலபடிக்கு தூதர்கள் காத்துக்கொள்ளுவார், வழியில போகும்படியாக உன்னை காக்கும்படியாக தேவதூதர்கள் இறங்குவாங்க, இருக்காங்க அப்படின்னு.
பாதம் கல்லில் இடராதார் தூதர்கள் கைகள்ல ஏந்தி கொண்டு போவார்.
இப்போ நீங்க போகும்போது வரும்போது உங்க பாதம் நீ தடுக்கி விழுகிற போதும் உங்களை தாங்குறது எல்லாமே யாரு?
தூதர்கள்.
தூதர்கள் தான். நான் உண்மையிலே ஒரு தடவை என்ன செஞ்சேன், நைட்டு படுக்கும் போகும்போது பெட்டில் இருந்துட்டு எப்படி விழுந்தேன்னு தெரியல. அது பிற்காலத்தில் அதை ஒரு பிசாசினுடைய போராட்டம் தான் அது தள்ளுச்சுங்கிறத நான் தெரிந்து கொண்டேன். அப்படி தள்ளினேன். அப்படி படுத்திருக்கும் போது பொத்துன்னு கீழே வந்துட்டேன். கீழே பெட்டில் இருந்து கீழே வந்துட்டேன். கீழே விழுந்தேன். உண்மையிலேயே எனக்கு எந்த அடியும் கிடையாது. பஞ்சு மெத்தையில படுத்த மாதிரி எனக்கு கீழே விழுந்து உடனே எந்திரிச்சிட்டேன். ஏன் நான் அப்புறம்தான் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நான் யோசித்தேன், ஆகா நம்ம கீழே விழுந்தப்ப நம்மளை தாங்குனது தேவதூதர்கள்.
தேவ தூதர்கள்.
தேவதூதர்கள் உண்மையிலே thanks சொன்னேன், ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். ஆண்டவர் நமக்கு தேவ தூதர்கள் வச்சு பாதுகாக்கிறார், எந்த சேதமும் இல்லாத இருக்கு. இப்போ ஒரு பக்கம் நம்ம பக்கத்திலே இருக்க தேவதூதர் இருக்காங்க. நம்ம போகும்போது வரும்போது நம்ம தடிக்கு விழும்போது நமக்கு கைட் பண்ணும்போது எல்லாத்துக்கும் இருக்காங்க, அதுக்கு தேவதூதர் இருக்காங்க. நீங்க யாத்திராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்
வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்த பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன்.
பாருங்க. வழியில காக்கிறதுக்கும் நான் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் தூதனை ஆண்டவர் அந்த உத்தரவை சொல்லி உங்களுக்கு பின்னால வச்சுட்டார்.
ஆயத்தம் ஸ்தானத்தில்
உங்களுக்கு ஒரு தூதனை வைக்கிறார். ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதான எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும், அது சின்னவங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்கு. இப்போ வழியில காப்பதற்குன்னா இந்த பூமியில வாழுகிற வாழ்க்கை 7 வருஷமோ 80 வருஷமோ இல்லை அதுக்கு மேலேயோ வழியில அந்த வேலை ஸ்தலமா இருக்கலாம், அதுக்கு உண்டான ஆசீர்வாதமா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், அந்த குடும்பத்தினுடைய ஆசீர்வாதமா இருக்கலாம், நமக்கு தேவையான அசட்டா இருக்கலாம். எல்லாத்துலேயும் தீமை எதுவும் வராதபடிக்கு காத்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு காப்பதுக்கும் நமக்கு ஒரு வியாதி வர விடாம பாதுகாக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு தேவதூதர் இருக்காங்க. அது மட்டுமல்ல, பரலோகத்துல போய் சேர்க்கிறதுக்கும் அந்த தேவதூதர் உதவி செய்வாங்க.
போத்தல
இந்த பூமியில உண்டான எல்லா காரியத்துக்கும் மாத்திரமல்ல, உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், ஆசீர்வாதத்தை உங்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு, உங்களுக்கு எதிரி வந்தாங்கன்னா அந்த எதிரிகளை நிர்மூலமாக்குவதற்கு, உங்களுக்கு விரோதமாக சதி திட்டங்கள் வந்து அந்த சதி திட்டத்தை அபத்தமாக்குவதற்கு, எல்லாவற்றிலையும் தேவ தூதர்கள் களம் இறங்குவாங்க. மட்டுமல்ல, உங்களை ஆவிக்குரிய இதுல உங்களை ஜெபிக்க சொல்றது, பைபிள் படிக்க வைக்கிறது, மற்ற காரியத்துல உங்களுக்கு ஆலயத்துக்கு கொண்டு போக வைக்கிறது, உந்துதல் பண்றது, நீ இந்த இடத்துக்கு போ, இவங்கள்ட்ட பேசு, அதை பண்ணுங்கிறத உந்துதல் கொடுப்பது, எல்லாத்துக்கும் செய்வதற்கு பரலோகத்துக்கு போற வரைக்கும் நமக்கு ஒரு பணிவிடை ஆவியாக இருக்கிறது யாருன்னா அதுதான் தேவதூதர்கள்.
தேவதூ
இந்த தேவதூதர்கள் பலம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. தேவதூதர் பலம் என்னன்னா, ஒரு தேவதூதங்க 1,85,000 பேரை வெட்டி சாய்ச்சதா சொல்லுது.
சால்ட்டா 1,85,000 85,000 பேர்.
85,000 பேர் வெட்டி சாய்க்கிறதுக்கு பலம் பார்த்துக்காங்கன்னா, அப்படின்னா ஒரு போலீஸ் வேணா ஒரு பெரிய துப்பாக்கி வச்சிருந்தா கூட மிஞ்சி போனால் 5 பேர் 10 பேரை தான் சுட முடியும், அவ்வளோதான் பண்ண முடியும்.
கட கடன்னு அவ்வளவுதான் பண்ண முடியும்.
ஆனால் உங்களுக்கு விரோதமாக எழும்பினதான யார் அந்த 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 பவர் 1,85,000 பேர். ஒரு ஊரே தேடி வந்தான்னு சொன்னா, ஒரு பட்டணமே தேடி வந்தாலும் அவன் வந்து
அழிக்க
உன்னை காக்க முடியாத அழிக்க முடியும். ஸோ அந்த விஷயத்துல உங்க பின்னால ஒரு தேவதூதர்கள் இருக்காங்க.
உங்களுக்குனே நியமிக்கப்பட்ட நிறைய அதுலயே சந்தேகம் வந்துடும், ஐயோ இந்த தேவ அந்த பிரச்சனைனா அங்கிட்டு ஓடிடுவாங்க.
இருக்கப்பட்டதான
அப்படி கிடையாது, உங்களுக்குரிய தேவதூதர்கள்.
உங்களுக்குரிய தேவதூதர்கள் உங்களுக்கு காக்குறாங்க. இப்பதான் ஆண்டவர் அதனாலதான் ஒரு வசனம் சொன்னாரு, சகரியால சொல்லப்பட்டிருக்கு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல.
அது கடைசி அந்த லைன்ல இருக்கு. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்.
இப்ப நீங்க அப்போ ஒரு பிசாசு வந்து தொடுகிறதா இருந்தால் எங்க தொடுகிறான்னா கண்மணி கண்மணி யாரால் தொட முடியுமா?
தொட முடியும்.
விடவே மாட்டாங்க, உடனே இருக்க மாட்டாங்க, உடனே ஆக்ரோஷமாயிரும்.
அப்படியே தொட்டா நம்ம அசால்ட்டாவா இருப்போம்.
அந்த இடத்துல அவர் வந்துடுவாரு. அப்போ ஆண்டவர் எதுக்கு இந்த வார்த்தையை சொன்னார்னா, ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கார், நம்மளோடு கூட இருக்கார், நமக்கு பின்னால நிற்கார். ஆண்டவர் நம்மளோடு கூட, பிதாவாகிய தேவன் இருக்கார். இயேசு கிறிஸ்து எனக்காக யாவை செய்து முடிக்கிற இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ரத்தத்தால கிரயத்தால மீட்டெடுத்த உங்களையும் என்னையும் மீட்டெடுத்த இயேசு கிறிஸ்து கூட இருக்காரு. இயேசு கிறிஸ்து கூட இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் கூட இருக்கிறாரு. ஆவியானவர் கூட இருக்கும்போது தேவ தூதர்கள் சேனைகள் கூட இருக்கும். உங்களுக்குரிய தேவதூதர் மாத்திரமல்ல, சேனைகளும் கூட இருக்கும்.
சேனைகள்
அது மாத்திரமல்ல, அநேகர் உங்களுக்காக ஜெபிக்கிறாங்க, ஊழியர்கள் ஜெபிக்கிறாங்க, நாங்க ஜெபிக்கிறோம், எல்லாரும் கூட இருக்கிறாங்க.
ஜெபிக்கிற விசுவாசிகளும் தெரிந்தவர்கள்
இதை அதனாலதான் அந்த வார்த்தையை சொன்னாரு,
உங்களை தொடுக.
உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். எங்களை மீறிட்டு, இந்த படைகளை மீறிட்டு உங்களுக்கு பின்னால பிதாவாகிய தேவன், இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், தேவதூதனுடைய சேனைகள், உங்களுக்குரிய தேவதூதர்கள், அதுக்கப்புறம் ஊழியர்கள், ஜெபிக்கிற நபர்கள், ஜெப வீரர்கள், இவங்களை மீறிட்டு உங்களை தொட முடியாது.
ம்.
அதை தான் ஆண்டவர் சொன்னார். உன்னை தொடறதுக்கு முன்னால் எங்களை தொட்டுட்டு தான் அங்கே வர முடியும், எங்களை மீறிட்டு அங்கே யாரும் உன்னை தொட முடியாது அப்படின்னு சொன்னார். அப்படின்னா அதனால நீங்கள் பிசாசு கொடுக்குற ஆயுதம் என்னன்னா பயம் மட்டும்தான்.
பயம்.
பயம் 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 பயம்.
அவ வேற எதுவுமே பண்ண மாட்டா. பயம் மட்டும் தான்.
அது வேற பயத்தை மட்டும்,
ஏன்னா நிறைய டைம் இந்த டெலிவரன்ஸ்ல அவன் சொல்ற ஒரு விஷயம், நான் பயம் மட்டும்தான் பண்ணுவேன், பயம் மட்டும்தான் கொடுப்பேன்,
பயத்தை மட்டும்தான் சொல்லுவேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நேற்றுக்கு எங்கள் வாழ்க்கையில் கூட ஒரு இதில் ஒரு தடவை பிசாசு சொல்லுச்சு.
ஆட்டோமேட்டிக்கா காரியம் நடந்துரும் அப்படின்னு சொல்லுவான்.
எப்படின்னா என்ன சொல்லுச்சுன்னா, நான் வேற ஒன்றும் இல்லை, சுகர் வரும்னு ஒரு பயத்தை கொடுப்பேன், அவ்வளோதான். அவங்க எல்லாருமே சுகரு நினச்சிருவாங்க, சுகர் வந்துடும், வந்துச்சு வந்துச்சு வந்துச்சுன்னு நினச்சி
வந்த மாதிரி மக்கள் நினைச்சிருவாங்க, அதுக்கேத்த மாதிரியா சாப்பாடுகள் எல்லாம் மாத்திருவாங்க, அது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.
ஆட்டோமேட்டிக்காக சுகர் வந்துடும் அப்படின்னு சொல்லுச்சு. அதே மாதிரி தான் அந்த பிசாசு வந்து பயத்தை, அதாவது இப்படி வந்துடும், இதை பண்ணணும், எதிர்காலம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, தனியாக இருக்கா, உனக்கா யாரும் இல்லை, உனக்கு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு உங்களை பயமுறுத்தும்.
நீ தனியா இருக்க, நீ ஒரு ஆள் மட்டும்தான், யாரும் உதவி இல்ல
அந்த நேரத்தில் போ பிசாசு இயேசுவின் நாமத்தினால, எனக்கு பின்னால் பிதாவாகிய தேவன் இருக்கார், இயேசு கிறிஸ்து இருக்கார், எனக்காக ரத்த சிந்தனை இயேசு கிறிஸ்து இருக்கார், பரிசுத்த ஆவியானவர் இருக்கார், கோடான கோடி தேவ தூதர் இருக்காங்க, எனக்காக ஒரு கூட்ட ஜெபம் இருக்காங்க, ஜெபிக்கிறதான ஆட்கள், ஜெப வீரர்கள் எனக்காக, நிறைய ஊழியக்காரங்க எனக்காக ஜெபிக்கிறாங்க.
இருக்காங்க,
இதை மீறிட்டு என்னால் என்ன தொட முடியாது.
தொட முடியாது.
போ பிசாசு இயேசு நாமத்தினால் நீங்கள் கடிந்து கொள்ளும்போது தேவன் மிக பெரிதான யுத்தத்தை செய்வார்.
இப்ப நம்ம பார்த்தோம் எப்படி வந்து நம்ம அதை மேற்கொள்ளணும். முக்கியமா வந்து நிறைய பேருக்கு பிசாசே கொடுக்குற ஒரு எண்ணமா கூட இருக்கலாம். ஏன்னா கிறிஸ்தவத்துக்குன்னு வந்ததுக்கு அப்புறமும் முக்கியமா ஒருத்தவங்க மட்டும் நீங்க ரசிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, ஐயோ சமுதாயத்தை நம்ம இது பண்ணிடுவாங்களோ, யார் நமக்கு வர மாட்டாங்களோ, இதெல்லாம் வந்து பக்கத்துல இருக்க மக்கள் மூலியமா கூட அவன் நம்மகிட்ட பேச வைப்பான்.
ம்
உடனே நமக்கு வந்து ஒரு பயம் வந்துடும்.
ம் ம்
உனக்கெல்லாம் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, நீ இப்படி ஏசு ஏசுன்னு இப்படி போனேன்னா உனக்கெல்லாம் யாரும் இது பண்ண மாட்டான்னு சொல்லிட்டாலே உனக்கு வீடு தரமாட்டாங்க, அது தரமாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
சொத்து தர மாட்டாங்க,
சொத்து தரமான உனக்கு எதுவுமே தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொசைட்டில வாழவே முடியாது, இவ்வளவு நீ வைராக்கியமா இருந்தேன்னா நமக்கு உடனே ஒரு பயம் வந்துடும், யார் நம்மளுக்கு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நமக்கு பின்னாடி ஒரு ஆயிரக்கணக்கான ரதங்கள், சேனைகள், அவ்வளோ பெரிய வல்லமை இருக்குங்கிறத பிசாசு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே மறைச்சு பயத்தை மட்டும் பெருசா காமிச்சிரும்.
மறைச்சிருவான்.
அந்த பயம்லாம் அது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. ஏன்னா நமக்கு பின்னாடி இருக்க படைகள் நமக்கு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு பெரிய மேட்டரே இல்லை.
ம்
இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். ஒருவேளை நீங்க இந்த சூழ்நிலையில இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஆவியானவர் உங்ககிட்ட தான் பேசுறாரு. இனி வரும் நாட்கள்ல ஒரு டைம் இந்த மாதிரி உங்களுக்கு பயம் வரும்போது நீங்க அதை மேற்கொண்டு பாருங்க. நிச்சயமா மேற்கொள்ள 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 பெரிய பெரிய ஆசீர்வாதத்தை
பிசாசு ஓடி போறதை நீங்க பார்க்கலாம்.
நீங்களும் பார்க்கலாம். பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வரும். ஏன்னா அடுத்தடுத்த பகுதிக்கு நம்ம முன்னேற முடியும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இதுல தவிர்த்து நிறைய பேரு, நிறைய பெண்கள், முக்கியமா நிறைய பெண்கள் வந்து இதுல சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில நேரம் ஆண்களே கூட டெசிஷன் எடுக்கிறதுல ரொம்ப வந்து தயக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இது பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.